மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று காலையில் சற்று தாமதமாகத்தான் விழித்தேன்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
எங்கிருந்தோ மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்ற பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தது. நான் மனிதனா என்று கிள்ளி பார்த்து கொண்டேன். ஆம், வலிக்கிறது, மூச்சு கூட வருகிறது, உறுப்புகள் இயங்குகின்றன. வழக்கமாக படுக்கையில் செய்யும் பயிற்சிகள், காலை கடன்களை முடித்துவிட்டு கையில் தேநீர் கோப்பையுடன் நாட்குறிப்பை திறக்கிறேன்.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
இன்றைய நாளில் உடனடியாக செய்ய வேண்டியது எதுவுமே இல்லையா?
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம்.
சப்பென்று ஆகிவிட்டது.
வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
இது தினமும் நடக்கிறது. பரபரப்பில்லை, மனதை தாக்கும் தீவிரமான எண்ணங்கள் எதுவும் இல்லை.
துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம்.
என்னால் இன்று முடித்தே ஆக வேண்டிய பணிகள் எதுவுமே இல்லை.
குணம் குணம் அது கோவிலாகலாம்.
எனக்கு குறை ஒன்றும் இல்லைதான்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
ஐம்பூதங்களும் தத்தம் கடமையை செய்கின்றன. என்னை சுற்றி எவ்வளவோ நிகழ்வுகள் நல்லதோ கெட்டதோ நடந்து கொண்டே இருக்கிறது.
வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம்.
இப்படி கோடானு கோடி உயிர்களுக்கும் இடையே இந்த உலகில் வாழ எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அறிவு அனுபவபூர்வமாக சிந்தித்து வாழ வாய்ப்பும் தரப்பட்டிருக்கிறது.
வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம்.
ஆனால் நிறைய உயிர்கள் இந்த வாய்ப்புகள் இல்லாமல் தத்தளிக்கின்றன. பசியும் பட்டினியும் நோயும் வறுமையும் போர் போன்றவற்றால் இழப்புகளும் வருத்த வாழும் உயிர்களை நினைத்து அது இறைவனின் ஓர வஞ்சனையா என்று கூட எண்ணத் தோன்றுகிறது. எனக்கு பயன்படும் வகையிலே இயங்கும் இதே உலகத்தில் அடிப்படை வாழ்நிலை வசதி வாய்ப்பு கூட இல்லாத உயிர்கள் வறுமையால், நோய்களால், போர் ஆபத்துகளால் தினமும் செத்து பிழைக்கிறார்களே, இது என்ன நீதி என்று இறைவனை கேட்கிறேன் மனதுக்குள் தான். அப்போது யாரோ சிரிக்கிறார்கள். குரல் கேட்டது மனதுக்குள். பார்த்தால் வள்ளுவர். உரு பசியும் ஓவா பிணியும், அதாவது ஓயாத நோயும், செருபகையும் தீரா போரும் சேராது இயல்வது நாடு என்று அப்போதே ஒரு நல்ல நாடு எப்படி இருக்க வேண்டும் என்ற என் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறேன் என்று கூறினார். அந்த குரலிலே ஒரு ஆதங்கம் இருந்தது. ஆனால் கம்பர் சொல்லியிருக்கிறாரே, எல்லா வளங்களும் நிறைந்த கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் வறுமை இல்லாததே, எல்லாரும் எல்லாமும் பெற்றிருப்பதால் பிச்சை எடுப்போரும் இல்லை கொடுப்போரும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே. அவர் கூட கனவு நாட்டின் இலக்கணம் இது என்று உணர்த்த விரும்பியிருக்கிறாரா? புராணங்களில் கூட வறுமையும் பட்டினியும் வாட்டி இருக்கின்றனவே.
அப்படியானால் எண்ணற்ற நீதிக்கதை கருத்துக்களும் புராணங்களும் சொல்ல வந்ததன் பயன் இன்னும் நிறைவேறவில்லையா? இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் நல்விளைவுகள் இருக்கும் என்று சொல்லலாம். சங்ககால புறநானூற்றில் வரும் பாடல் ஒன்றில், இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சிப் புகழினின் உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலினர் உண்மையானே என்று பொதுநலத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். உலகுக்கு உழைப்பவர்கள் இருந்து கொண்டு இருப்பதால் தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நல்லவர் பொருட்டு பெய்யும் மழையால் மற்றவரும் பயன் பெறுகின்றனர்களே. இப்படி உலகமெங்கும் மக்கள் நலம் வேண்டி உதயமாகிய எண்ணற்ற கருத்துக்கள் திருக்குறள், நாலடியார் உள்ளிட்ட நீதி நூல்கள் வலியுறுத்தும் அன்பு, கருணை, அறம், பொதுநலம், ஒப்புரவு, ஈகை போன்ற பண்புகளின் தாக்கம்தானே நாட்டுக்கு நல்லதை செய்யும் எண்ணற்ற கொடையாளர்களை, நற்சிந்தனையாளர்களை, உழைப்பாளர்களை, மக்கள் நலம் காக்கும் படைப்புகளை, சமூக நல ஆர்வலர்களை உலகுக்கு தந்து கொண்டிருக்கிறது. உலகமும் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. வெடிமருந்து கண்டுபிடித்த உலக அழிவிற்கு காரணம் ஆனவரே அமைதிக்கு, மக்கள் நல நோக்கு படைப்பாளிகளுக்கு நோபல் பரிசு வழங்கி மக்கள் நலம் காணுகிறாரே. இப்படி தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ளும் வகையில்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கிறதா? இயங்குகிறதா? இல்லையே. விரிசல்கள், பிளவுகள், ஏற்ற தாழ்வுகள் விரிந்து கொண்டே போகிறதே. நம் கண்முன்னே அவலங்கள் அதை அதிகமாகிக் கொண்டே போகிறதே. அதை கண்டும் காணாமல் போகும் சுயநல உணர்வும் அதிகமாகிவிட்டதா? ஆனால் மனம் சொல்கிறது, விருந்துக்கு வந்தாயா, விதவிதமான உணவுகளை விரும்பி கேட்டு வாங்கி ருசித்து சாப்பிட்டு விட்டு போ. வீட்டுக்கு வெளியே விழக்கூடிய எச்சில் இலைகளுக்காக காத்திருப்பவர்களை பற்றி கருதி என்ன பயன் என்று சொல்கிறது. அது எப்படி? சக உயிர் வருந்துகையில் எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வர வேண்டாமா? அத்தகைய உணர்ச்சி உள்ளவர்கள் பெருகி வருகிறார்கள் என்பதை நான் கண்கூடாக கண்டேன். அண்மையில் நான் வெளியிட்ட ஒரு காணொளி வாயிலாக உணர்ந்தேன். அந்த காணொளியில் கவர்ச்சி இல்லை, ஈர்க்கும் இசை இல்லை, மனித ஈரம் மட்டும் இருந்தது. எவ்வுயிரும் தம்முயிர் போல என்னும் இரக்கம் இருந்தது. அதில் மழையில் முழுவதும் நனைந்து போய் நடைபாதையில் கடை வைத்து வெடவெடுத்து குளிரில் வாடும் ஒரு பெண்.
வாங்குவதற்கு வாடிக்கையாளர் எவரும் வரவில்லை. எதையும் விற்க வழியில்லை. அப்போது தெய்வம் போல உதவும் ஒரு முகம் தெரியாத நல்லவர் மொத்த கொத்தமல்லி கட்டுகளையும் காய்கறிகளையும் வாங்கி கொண்டு காசு கொடுக்க அந்த காய்கறிகளை கொத்தமல்லி கட்டுகளை கால்நடைகளுக்கு பசியாற்றுகிறார். அந்த உத்தமர் பற்றிய காணொளி நான் இதுவரை எதிர்பார்த்தில்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட 1,50,000 பேர் பார்த்து ரசித்து பகிர்ந்திருக்கிறார்கள். இதுவே மனிதநேயம் உயிருடன் இருப்பதற்கு ஒரு சான்று. இது போன்ற நல்லவர்களை அடையாளம் காட்டி எல்லோர் மனதிலும் நற்சிந்தனைகளை உருவாக்குவதே என்னால் முடியக்கூடிய காரியம் என இறைவன் எனக்கு வழிகாட்டுவதாக உணர்ந்தேன். ஏற்றத்தாழ்வு, விதி, கர்மா, முன்வினை என்று சொல்லி எனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்று கடந்து போகாமல் திக்கற்றவர்களை காக்க இறைவன் ஏதாவது செய்க என்ற பிரார்த்தனையுடன் இந்த நாளை ஆரம்பிக்கிறேன். என்னை நன்றாக படைத்த இறைவனுக்கு நன்றி சொல்லி மட்டும் சொல்லிவிட்டு நடையை கட்டிக்கொண்டு கடந்து போகாமல் நினைவுகள் நல்லதாக இருக்க எனக்கும் மற்றவர்களுக்கும் எதையாவது செய்ய வேண்டியது என் கடமை. அதாவது நல்ல சிந்தனைகளை விதைப்பதே நான் செய்யக்கூடிய நற்பணி என துணிந்தேன். நல்ல விதைகள் கல்லை பிளந்து கூட துளிர் விடுவதை பார்த்திருக்கிறேன். இதை கூட நான் செய்யாவிட்டால் நன்றி மறந்தவன் ஆவேன். எனவே நண்பர்களே, நல்லவர் பட்டியலில் நாமும் சேர வேண்டாமா? இப்படித்தான் எண்ணிக்கொண்டு இந்த நாளை இனிய எதிர்பார்ப்புகளுடன் ஆரம்பிக்கிறேன். வணக்கம்.